ஓம் சாய்ராம். பாபா எப்போது ஒரு அடியவரை ஏற்றுக்கொள்வார் என்று அறிய முடியாது. கல்யாணை சேர்ந்த சித்திக் பால்கே என்ற ஒரு முகமதியர் இருந்தார். அவர் மெக்கா, மெதினா போன்ற புனித யாத்திரை செய்துவிட்டு ஷீரடிக்கு வந்தார். அங்கு பாபாவை தரிசிக்க அவர் ஆவலாக காத்திருந்தார். 9 மாதங்கள் ஆகியும் பாபா அவரை பொருட்படுத்தவில்லை. ஆகையால் அவர் ஷாமாவிடம் சென்று முறையிட்டார். ஷாமாவிடம் தனக்காக மன்றாடி கெஞ்சி கேட்குமாறு வேண்டினார். ஷாமாவோ பாபாவிடம், பலர் இம்மசூதிகள் தாராளமாக வந்து தங்கள் தரிசனத்தை பெற்று போகும்போது தாங்கள் ஏன் இந்த முதிர்ந்த ஹாஜியை மட்டும் அனுமதிக்கவில்லை என்று கேட்டார். ஷாமா, நீ விஷயங்கள் எல்லாம் புரிந்து கொள்ள இயலாத அளவு முதிர்ச்சியற்றவனாக இருக்கிறாய் என்று பாபா கூறினார். பின் பாபா ஷாமாவிடம், எனக்கு 40,000 ரூபாய்கள் 4 தவணை முறையில் கொடுக்க சம்மதிப்பாரா என்று கேட்டு வா என்று கூறினார். ஹாஜியோ, 40,000 என்ன, 40 லட்சம் ரூபாய்கள் நான் கொடுக்க தயார் என்று கூறினார். பாபா அப்பொழுதும் ஹாஜியை அனுமதிக்கவில்லை. பின் பாபா, நான் ஒரு ஆட்டை மசூதியில் வெட்டப் போகிறேன், அதன் மாமிசம், தொடை, கொட்டை இவற்றில் எது வேண்டும் என்று கேட்டு வா என்று கூறினார். அதற்கு ஹாஜியோ, பாபா வைத்திருக்கும் மண் பாண்டத்தில் இருந்து ஒரு சிறு துணுக்கு மட்டும் இருந்தால் போதும் என்று கூறினார். இதை கேட்ட பாபா உணர்ச்சி வசப்பட்டு தன் கஃப்னியை கையில் பிடித்துக்கொண்டு, ஏன் உன்னை நீயே தற்பெருமைப்படுத்தி உயர்வாக கற்பனை செய்து கொள்கிறாய்? நீ உனது மெக்கா யாத்திரையைக் கண்டு பெருமை கொள்கிறாய் என்று கூறினார். இதை கேட்ட ஹாஜி குழப்பமடைந்தார். பின் பாபா அவருக்கு மசூதியில் சென்று ஒரு கூடை நிறைந்த மாம்பழங்களை அவருக்கு கொடுத்தார். உணவுக்கும் அழைத்தார். இப்படியாக பாபாவின் தர்பாரில் ஹாஜியும் சேர்க்கப்பட்டார். இதிலிருந்து நாம் கற்றுக்கொண்ட பாடம் என்னவென்றால், நமக்கு தற்பெருமை இருந்தால் பாபாவிடம் அணுகவே முடியாது என்பதுதான். இதைத்தான் ஹேமந்த் பந்த் தான் எழுதிய sai satcharita என்னும் புத்தகத்தில் அத்தியாயம் 11 குறிப்பிட்டுள்ளார். ஓம் சாய்ராம்.
ॐ साई नमो नमः। सद्गुरु साई नमो नमः।